Welcome to Mangai கிச்சனுங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சுவையான சொரக்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சொரக்காய் வந்து பிஞ்சி சொரக்காயே எடுத்து ஒரு சொரக்காய் அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. வேர்க்கடலை கொஞ்சம், தேங்காய் துருவல் கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சங்க, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பச்சை மிளகா ரெண்டு, தக்காளி பெரிய சைஸ் தக்காளி ஒன்றுங்க, எண்ணெய், கடுகு. சிம்பிளாக தாங்க இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். சட்டி நல்லா காஞ்சிச்சிங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் போட்டுக்கலாங்க. நீங்கள் சொரக்காய் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்கள்லாம் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. சாம்பார் பொடி வந்து நான் வீடியோவில் சொல்லலைங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆனியன் ரொம்ப நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம்.
தக்காளி ஓரளவு வதங்கிச்சிங்க. இப்போ சொரக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் பொரியல் பண்ணுங்க. தண்ணி விட்டோம்னா காய் வந்து ரொம்ப சலசலன்னு ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் பொரியல் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேங்க. காய் வந்து ஒரு செகண்ட் ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா வணங்கி வரட்டுங்க. பிளேட் வச்சு மூடிக்குவோம். இப்போ காய் ரெண்டு செகண்ட் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூனுக்கு வந்து சாம்பார் பொடி சேர்க்குறேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அது சே அவ்வளோ சேர்த்துக்குங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம்.
காய் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே விடலை, அப்படியே வச்சு மூடி நம்ம வணக்க போகிறோம், வைக்கிறோங்க. அடுப்பு கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க, சிம்மிலேயே காய் வேகட்டும். இப்போ சொரக்காய் பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ரேச்சில் நம்ம வேர்க்கடலை வந்து எடுத்துட்டு ரெண்டு ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்குறோங்க. ரொம்ப பொடிக்கக்கூடாது, ரெண்டு ரெண்டு பருப்பாக நல்லா உடச்சி வச்சுருக்குறேங்க. தேங்காய் துருள் கால் மூடி. அவ்வளோதாங்க, சொரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.